We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பட்டாடக்கல்ங்கிற கல்வெட்டை பத்தி தான் பார்க்க போறோம். பட்டாடக்கல்ங்கிறது எந்த மாநிலத்துல இருக்குன்னா கர்நாடக மாநிலத்துல பாகல்கோட்டு மாவட்டத்துல அமைஞ்சிருக்கிறதா இந்த பட்டாடக்கல்ங்கிற கிராமம். பட்டாடக்கல் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமா எந்த வருஷம் அறிவிச்சதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்கோம். இந்த பட்டாடக்கல்ல எத்தனை கோயில்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா பத்து கோயில்கள் இருக்கு. அதுல ஆறு கோயில்கள் திராவிட பாணியை அடிப்படையா வச்சு கட்டியிருப்பாங்க. நான்கு கோயில்களை வந்து இந்தோ ஆரிய பாணியை அடிப்படையா வச்சு கட்டியிருப்பாங்க. அதுல ஒண்ணு பார்க்கலாம். இப்ப விருபாக்ஷா கோயில். விருபாக்ஷா கோயிலை யார் கட்டியிருப்பான்னா இரண்டாம் விக்ரமாதித்யன் கட்டியிருப்பாரு. இவர் காஞ்சிபுரத்தை வெற்றி பெற்றதை நினைவுபடுத்துறதுக்காக அவனோட மனைவி யாருன்னா லோகமாதேவிங்கிறவங்க தான் விருபாக்ஷா கோயிலை கட்டணும்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க ஆணைப்படிதான் விக்ரமாதித்யன் இரண்டாம் விக்ரமாதித்யன் விருபாக்ஷா கோயிலை கட்டியிருப்பாரு. இது எந்த மாதிரி எது எந்த மாதிரி பேஸ் பண்ணி கட்டியிருப்பாங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோயில் மாதிரியே தான் பேஸ் பண்ணி கட்டியிருப்பாங்க. பொதுவா நினைவு சின்னங்கள்ல எல்லாம் அரசரோட பெயர் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனா இந்த பட்டாடக்கல் கல்வெட்டுல மட்டும்தான் அந்த கட்டிடக்கலை நிபுணர்கள், அந்த கட்டிடக்கலை செதுக்கிய சிற்பிகளோட பெயர்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த திருபுவாச்சாரியம் சாரியாங்கிற ஒரு பெயர் அந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு பட்டாடக்கல் கல்வெட்டுல. இந்த திருபுவாச்சாரியார்னா என்ன பொருள்னா மூன்று உலகையும் உருவாக்குவர்னு பொருள். திரிபுனான்னு தெரியும், மூன்று, புவனம்னா உலகம். இந்த மூன்று உலகையும் உருவாக்குவர்னு பொருள். அடுத்து பார்க்க போறது பாப்பநாதர் கோயில். இது வந்து லெவன்த் புக்ல பாபநாதர் கோயில்னு சொல்றாங்க. இந்த பாபநாதர் கோயில் எங்க இருக்குன்னா கர்நாடக மாநிலத்துல பட்டாடக்கல் தென்கிழக்கு திசையில இருக்கு. இது என்ன பாணியில கட்டிருக்காங்கன்னா நகரா பாணியில கட்டியிருக்காங்க. இதுல வந்து கன்னட மொழி கல்வெட்டு ஒண்ணு இருக்கு. அதுல கருவறையை கட்டினவங்க வடிவமுத்தரோட பேர் வந்து ரேவதி ஓவஜான்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது சங்கமேஸ்வரா கோயில். இது திராவிட பாணியில கட்டப்பட்ட கோயில். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.